ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் தொகுதியினுடைய வாக்காளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக பாஜகவினுடைய மத்தியில் இருக்கின்ற பாஜக தலைவர்களோடு நன்கு பழகக்கூடியவர். நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொள்வார்கள். திருப்பூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் 1 தொகுதியாக மாற்றக்கூடிய ஏ.பி. முருகானந்தம் அவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதிலே பாகுபாடு இல்லாத ஒரு கூட்டணி இந்தியாவிலே இருக்கிறது. ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் மோடி தலைமையிலே ஒரு கூட்டணி இருக்கிறது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏன் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல்னா, நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை இந்தியாவை ஆள வேண்டும். அத்தகைய உயர்ந்த நிலையை ஏற்படுத்துவது இந்திய மக்களுக்கு அவசியம், அவசரம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான் உங்களை தேடி நாடி இங்கே வந்திருக்கிறேன். திருப்பூர் தொகுதி தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான தொகுதியில் ஒன்று. அந்த திருப்பூர் தொகுதிக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள், நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள், அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர்கள், நம்முடைய தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களெல்லாம் இணைந்து ஒத்த கருத்தோடு நம்முடைய ஏ.பி. முருகானந்தம் அவர்களை இங்கே வேட்பாளராக ஏன் நிறுத்தியிருக்கிறார்கள், எதற்காக நிறுத்தியிருக்கிறார்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும். நம்முடைய ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் படித்தவர், பண்பாளர், மரியாதைக்குரியவர். மத்தியில் இருக்கின்ற பாஜக தலைவர்களோடு நன்கு பழகக்கூடியவர். தொடர்ந்து 25 ஆண்டுகளாக பாஜகவினுடைய தமிழக பணிகளை மட்டுமல்ல, அவர்கள் இடும் உத்தரவை ஏற்று இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பாஜகவினுடைய வெற்றிக்கு உழைப்பவர் மட்டுமல்ல, வியூகம் ஏற்படுத்தக்கூடிய மரியாதைக்குரிய வேட்பாளர் நம்முடைய ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் என்பதை யாரும் மறந்து விடக்கூடாது. இதற்கு அடுத்த தொகுதி நம்முடைய பாஜகவினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களது வெற்றி தொகுதி. திருப்பூர் என்றாலே கோவை, கோவை என்றாலே திருப்பூர். இதுல மாற்று கருத்து இருக்கா?
Sir madam, Tiruppur கூப்புரோவில் ஜிகே வாசன் கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
இதில் மாற்று கருத்து இல்லை என்றால் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் நம்முடைய ஏ.பி.
Okay okay.
முருகானந்தம் அவர்களும் இரட்டையர்களாக செயல்பட்டு நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொள்வார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து இந்த தொகுதியினுடைய வரைபடத்தை நன்கு பார்த்து தொகுதியினுடைய கிராமங்கள், குக்கிராமங்கள், நகரங்கள், இதில் உள்ள பிரச்சனைகளை அறிந்து அதை எப்படி படிப்படியாக தீர்க்க வேண்டும், தீர்ப்பதன் அடிப்படையிலே திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்ற நிலையிலே உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக போட்டியிடுபவர்தான் நம்முடைய மரியாதைக்குரிய ஏ.பி. முருகானந்தம் அவர்கள். நிறைய தொழிற்சாலைகள் இருக்குங்க, நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க, அதற்கேற்றவாறு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, மக்களுடைய எண்ணங்களை இதுவரை முறையாக சரியாக பிரதிபலிக்கவில்லை, இன்றைக்கு சந்திக்கவே இல்லை. எனவே ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் தொகுதியினுடைய வாக்காளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக நம்முடைய கூட்டணியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், நல்லவர்களை அடையாளம் கண்டு வாக்களியுங்கள், நல்லவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையிலே தொகுதி வளரும், உயரும், சிறக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. 10 வருட காலம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது ஆட்சியிலே அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய திட்டங்களை கொடுத்திருக்கிறார். திட்டங்களை கூற வேண்டும் என்றால் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், நெசவாளர்கள், முதியவர்கள், சிறியவர்கள் என்று என்னால் துறைக்கு ஏற்றவாறு திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போக முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் 10 வருட கால பாஜக ஆட்சியினுடைய மக்கள் திட்டங்களே, சாதனைகளே நம்முடைய வருங்கால பாராளுமன்றத்தினுடைய வெற்றிக்கு அடித்தளம். எனவே வாக்காளர் பெருமக்கள் மத்திய அரசுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே 100% திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்து திருப்பூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் 1 தொகுதியாக மாற்றக்கூடிய ஏ.பி. முருகானந்தம் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். தயவு செய்து மக்கள் விரோத திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை யாரும் இனி நம்ப வேண்டாம். சென்ற தேர்தலிலே தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை கூறி மக்களை ஏமாற்றி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் உங்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே உங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் உங்களை ஏமாற்றியவர்களை ஏமாளியாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரே ஒரு செய்தி, நிறைய சொல்லலாம், அதிகமா நீங்க வெயில்ல நிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால மகளிர் எல்லாம் இங்க நிறைய நிக்கிறீங்க. தொட்டிலை ஆட்டும் கை தொல்லுலகை ஆளும் கை என்று கூறுவார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இதுவரையிலே சுதந்திரத்திற்கு பிறகு இருந்த அத்துணை மத்திய அரசினுடைய மகளிர் திட்டங்களை புள்ளி விவரங்களோடு பார்த்தால் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசில் மட்டும்தான் பெண்களுக்கு இந்தியா முழுவதும் அதிக திட்டங்களை கொடுத்திருக்கிறார்.
அதுதான் அவர் பெண்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை என்பதை பெண்கள் மறந்துவிடக் கூடாது. அதே நேரத்திலே திராவிட மாடல் என்று கூறிக்கொண்டு மகளிரை திமுக எப்படி ஏமாற்றுகிறது என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணத்தை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். 1000 ரூபாய் உரிமை தொகை என்று ஒரு பெயர் வைத்துக் கொண்டு உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கிறது. 1000 ரூபாய் கொடுப்பதிலே பாகுபாடு, கோட்பாடு, சிலருக்கு கொடுக்கிறார்கள், பலருக்கு அதை கொடுப்பது கிடையாது. கொடுத்த சிலரிலேயே திமுகவை சேர்ந்தவர்களை அடையாளம் கண்டு அந்த மகளிருக்கு மட்டும் கொடுக்கிறார்கள். இதுவே முதலிலே பெண்களுக்கு திமுக செய்யும் அநீதி. ஏன் அந்த பணத்தை கொடுக்கிறார்கள் என்பதை தம்பி அது கீழே இருக்கியா, கீழே இறக்குங்க. நல்லா அவங்க தெரிஞ்சுக்கணுங்க, சமாஜாத்தமா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். ஏன் 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. வாங்கிங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை.
ஸ்கூப்ரோ
அதை நீங்க வச்சுக்கிட்டு செலவு பண்றதுக்கு அதை கட்டுப்படுத்த பாருங்க.
ஆமாம், டிக்கெட் போடல, டிக்கெட் போடல. ஸ்கூப்ரோவில் கனெக்ட்.
1000 ரூபாய் காலையில உங்கள்கிட்ட கொடுக்கறது, அதை நீங்க கொண்டு போய் சாமி கிட்ட வைக்க வேண்டியது, சாயங்காலம் பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், வீட்டு ஜாமான் ஏதாவது வாங்கணும், பால் கொடுக்கணும், தயிர் கொடுக்கணும் நினச்சிக்கிட்டு மதியம் சாப்பாடு பண்ணிட்டு தூங்கி எழுந்திரிச்சு சாயங்காலம் திருப்பி வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த 1000 ரூபாய் போய் பார்த்தா அந்த 1000 ரூபாய் அங்கே இருக்காது.
இன்ஜஸ்ட்டு கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. சரி, கட் பண்ணிவிட்டு போட்டுங்களா? ஒரே அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஓகே.
எங்கடான்னு தேடிக்கிட்டே இருந்தா அந்த 1000 ரூபாய் யாரும் வெளியில வந்து யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப மரியாதையா சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டில் உள்ள ஒரு மரியாதைக்குரியவர் அந்த 1000 ரூபாய் எடுத்திருப்பார். அவருக்கு தூண்டுதல் யாருன்னா திராவிட மாடல் தமிழக அரசு. காலையில கொடுத்த பணத்தை சாயங்காலத்தேர்ந்து உங்கள்கிட்ட எடுத்து அந்த பணத்தை திமுக அரசு நடத்தும் தமாக கடையினுடைய கஜானால போடுறாங்க. அப்படின்னா இதை விட ஒரு திராவிட மாடல், கேவலமான திராவிட மாடல் நம்மால் பார்க்க முடியுமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மகளிர் தயவு செய்து திமுக ஆட்சியாளரிடம் ஏமாந்து போக வேண்டாம். நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் வரும் நாட்களிலே நல்லரசாக செயல்படும் இந்தியாவை வல்லரசாக மாற்றுவார். வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்துவார். நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார்.
நாட்டுடைய பாதுகாப்பிற்கு உறுதி கொடுப்பார். இன்னொரு கூட்டணி இருக்கு, இந்தி கூட்டணி இருக்கு. அதுக்கு தலைவர் யாருன்னு கேட்டா ஆளாளுக்கு போய் நாலு மூலையா தேடிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் இல்லாத ஒரு கூட்டணி இந்தியாவிலே இருக்கிறது. ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் மோடி தலைமையிலே ஒரு கூட்டணி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தலைமைக்குத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தலைவர் இல்லாத கூட்டணியான்னு தேடுனா தலையை காணும், வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. அதனால வால் ஆடிக்கிட்டே இருக்க விடக்கூடாது. 19ஆம் தேதி ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த வாலை நறுக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே வாக்காளர் பெருமக்களே, வாக்களிப்பது உங்களுடைய உரிமை. அந்த உரிமையை நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய வாக்கு மிக மரியாதைக்குரிய வாக்கு. ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய பகுதி, உங்களுடைய தொகுதி, உங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏனோ தானோன்னு சிலர் ராத்திரி நேரத்தில் நமக்கு அழுத்தம் கொடுப்ப நினைப்பாங்க, நம்ம வாக்கை திருடிட்டு போக நினைக்கிறாங்க. அது உங்களுடைய உரிமை, அதை யாரும் பறிக்க கூடாது. ஒரு நிமிஷத்துல உங்களுடைய மைண்டை மாத்தி அழுத்தம் கொடுத்து வாக்க போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சார் மறுபடியும் கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க ஸ்கோப்.
அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். உங்களுடைய வாக்கு என்பது 5 வருடம் உங்களுடைய தொகுதியினுடைய வளர்ச்சி, தொகுதியினுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சி, உங்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சி என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே மீண்டும் கூறுகிறேன், தமிழகத்தினுடைய மிக முக்கியமான தொகுதிகளிலே திருப்பூர் ஒரு தொகுதி.
ஜி கே வாசன் மறுபடியும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால கட் பண்ணிக்கிட்டேன் நான்.
இந்தியாவிலே முக்கியமான 50 தொகுதிகளை எடுத்துக்கொண்டால் அதிலே திருப்பூர் மிக முக்கியமான தொகுதி. இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கின்ற தொகுதி இந்த தொகுதி. அப்படி இருக்கும்போது இந்தியாவை ஆளப்போகிற பிரதம அமைச்சருக்கு அருகிலே பாராளுமன்ற உறுப்பினராக ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் அமரும் போது இந்த தொகுதி 100% வளர்ச்சி அடையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், வல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், படித்தவர்களுக்கு வாக்களியுங்கள், பண்பாளர்களுக்கு வாக்களியுங்கள். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடும் நல்ல வேட்பாளருக்கு வாக்களியுங்கள். நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய அத்துணை தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளருக்கு வாக்களியுங்கள். ஐயா டாக்டர் ராமதாஸ், நம்முடைய ஐயா OPS அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய TTV Dinakaran அவர்கள், நம்முடைய ஐயா டாக்டர் சேதுராமன் அவர்கள், நம்முடைய ACS அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் மற்றும் நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்கள், நம்முடைய தேவநாதன் யாதவ் அவர்கள் மற்றும் நம்மை ஆதரிக்கின்ற அத்துணை கட்சிகளுடைய தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக போட்டியிடும் நம்முடைய உங்களுடைய வேட்பாளர் AP Muruganandam அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் தாமரை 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 சின்னத்திலே அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய பகுதி தொகுதியினுடைய வளர்ச்சி அளிக்கும் வாக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் நம்முடைய ரவிக்குமார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.